ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். பாண்டவர் தம்முடைய பாஞ்சாலி மறுக்கமெல்லாம் ஆண்டு அங்கு நூற்றுவர்தம் பெண்டின் மேல் வைத்த அப்பன்மலை பாண்டகு வண்டினங்கள் பண்கள் பாடி மது பருக தோண்டல் உடையமலை தொல்லை மாலிரும் சோலையதே. பாண்டவர்த்தம் உடைய பாஞ்சாலி மறுக்கமெல்லாம் ஆண்டு அங்கு நூற்றுவர்தம் பெண்டின் மேல் வைத்த அப்பன்மலை பாண்டகு வண்டினங்கள் பண்கள் பாடி மது பருக தோண்டலுடைய மலை தொல்லை மாலிரும் சோலை அதே. பாண்டவர்கள் தம்முடைய பாஞ்சாலி, அர்த்தம் புரியுது. திரௌபதியை பற்றி சொல்கிறார். பாண்டவர்களுடைய மனைவியாகிய திரௌபதி திரௌபதியினுடைய மறுக்கமெல்லாம், மன வருத்தமெல்லாம், அவன் என்னென்னலாம் வருத்தப்பட்டாலோ அதையெல்லாம் ஆண்டு ஆண்டுனா அதையெல்லாம் கண்ணன் தன்னுடைய மனத்தில் ஏற்றுக்கொண்டான், புரிந்து கொண்டான். உன்னுடைய உன்னுடைய துன்பம் என்னங்கிறத, மன வருத்தம் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் பண்ணான். என்னென்னலாம் பண்ணான்? பாரத போரை உண்டு பண்ணினான், நூற்றுவர்களை அழித்தான், எல்லாம் ஆச்சா? அழித்து என்ன அதனால் என்னாச்சு? ஆண்டு அங்கு நூற்று வருதம் பெண்டில் மேல் வைத்த அப்பன் மலை. இந்த பாஞ்சாலி என்ன வருத்தமெல்லாம் பட்டாலும் அந்த வருத்தம் எல்லாம் திருதராஷ்டிரர்களுடைய மனைவிமார்கள் எல்லோரும் வருத்தம்படி செய் வருத்தப்படும்படியாக செய்த அப்பன் மலை, கண்ணனுடைய மலை. புரியுதா? அதாவது பாண்டவர்களுடைய மனைவியான திரௌபதி என்ன மனம் வருத்த என்ன வருத்தமெல்லாம் பட்டா பட்டாலும் அதையெல்லாம் மனத்திற்கொண்டு திருதராஷ்டிரனுடைய மனைவிமார்கள் எல்லோரும் அதே மன அவஸ்தைக்கு ஆகும்படியாக செய்த கண்ணபிரானுடைய மலை. அதான் அர்த்தம். புரியுதா? அப்புறம் பாண்டகு வண்டினங்கள் பண்கள் பாடி மதுப்பருக. பாண்டகு அது எப்பயுமே ரீங்காரம் செஞ்சுன்னு இருக்கும், எப்பயுமே ஏதோ ராகம் பாடின்னு இருக்கும், அதான் பாடிட்டு இருக்கும் எப்பயுமே. அப்படிப்பட்ட வண்டினங்கள் இவைகள்லாம் எப்பயுமே பண்களும் பாடி பண்கள் பாடி பாண்தகு வண்டினங்கள் பாண்ட் பாண்தகு மண்டினங்கள்னா பாட்டுக்கு தகுதியான ஆனால் ஸ்ருதியோடு பாடக்கூடியவார்கள். புரிஞ்சா? சில பேருக்கு குரல் இருக்கும், ஆனால் பாடவே முடியாது சில பேரால். ஆனால் வண்டினங்கள்னால பாட முடியும். பாடுவதற்கு தகுதியான குரல் வளம் உடையன்னு புரிஞ்சுக்கலாம். அப்படியான சத்தங் சப்தங்களை ஏற்படுத்தக்கூடிய இந்த வண்டினங்கள் அவள் எப்போதுமே பண்கள் பாடி நான் ஏதோ ஸ்ரீங்காரம் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் மது பருக. அவர்கள் எப்படி ரீங்காரம் செய்ய முடியும்? அவர்களுக்கு அவர்கள் உணவானிய உணவானிய உணவாகிய தேன் எப்பொழுதும் கிடைத்து கொண்டிருக்க வேண்டும். அதனால் தோண்டல் உடைய மலை அப்படின்னு, தோண்டல்னா ஊற்றுக்கள் நிறைந்திருக்கிற மலை, அதாவது நிறைய நீர்வளம் உடைய மலை. நீர்வளம் இருந்தால் தான் செடி கொடிகள் வளரும், செடி கொடிகள் வந்தால் தான் பூக்கள் வளரும், பூக்கள் இருந்தால் தான் தேன் இருக்கும், தேன் இருந்தால் தான் வண்டுகள் மது பருக முடியும், மது பருகினால்தான் அவர்கள் பண்கள் பாடிக்கொண்டிருக்க முடியும் அப்படின்னு நாம் லிங்க் லிங்க் பண்ணிக்கணும். இந்த தோண்டல் தோண்டல் உடைய வெறும் நீர்வளம் மிக்க மலை, ஊற்றுக்கள் நிறைந்த மலை, இப்பொழுதும் ஏதோ தண்ணி இருந்துகிட்டே இருக்கும், இப்படிப்பட்ட மலை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது இருந்தால் தான் அந்த பாண்டக வண்டினங்கள் எப்பொழுதும் மது மது பருகி பண்கள் பாடிக்கொண்டே இருக்க முடியும் அப்படின்னு லிங்க் பண்ணிக்கணும். பாண்டகு வண்டினங்கள் பண்கள் பாடி மது பருக, அவர்கள் எப்பொழுதும் தேன் பருகும்படியாக தோண்டல் உடைய மலை, ஊற்றுக்கள் நிறைந்த இந்த மலை. ஊற்றுக்கள் இருந்தால் தான் செடி கொடிகள் இருக்கும் அப்படிங்கிற அந்த கனெக்ஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க. தொல்லை மாலிரும் சோலையதே, மிக பழமையான தொன்மையான மாலிரும் சோலை அதே. அதான் தொல்லை, அனாதிகாலமான அனாதியான அந்த மாலிரும் சோலை, அதான் பெருமாளுடைய மலை அப்படின்னு சொல்கிறார். பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாண்டவர்தம் உடைய பாஞ்சாலி மறுக்கமெல்லாம் ஆண்டு அங்கு நூற்று வர்தம் பெண்டிர் மேல் வைத்த அப்பன் மலை பாண்டகு வண்டினங்கள் பெண்கள் பாடி மது பருக தோண்டல் உடைய மலை தொல்லை மாலிருஞ் சோலையதே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.